ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. திருநாமம் தொண்ணூற்றி ஆறு. நிலமடந்தை. நிலமடந்தை தன்னை இடந்து புல்கி என்கிறார் திருமங்கை ஆழ்வார். நாராயணன் தன் பக்தர்களுக்காக பல அவதாரங்களை எடுக்கும்போது அவரது மனைவி பூதேவியும் அவருக்கு துணை புரிகிறாள். இரண்யாட்சனை அழிக்க வேண்டும் என்பதற்காக பூமிதேவி அவளுடைய தைரியம் என்ற குணத்தை மறைத்து பயந்து பிரளயத்தில் குதித்தாள். அப்போது அழகிய பன்றியாக வந்த நாராயணன் அவளை பாதாள லோகத்தில் கண்டார். அவள் மேல் காதல் கொண்டார். அப்போது நடந்த அவர்களின் திருமணத்திற்கு பிரளயக் கடலின் அலையோசை மங்கள வாத்தியங்களாக முழங்கின. அந்த வராகன் தன் பற்களால் இரண்யாட்சனை அழித்தார். அந்த இரத்தக்கரை படிந்த திருமேனியுடன் அவர் பூமிதேவியை அணைத்தார். அது பிரளயக்கடலில் குளித்து வந்த அவளுக்கு செம்பஞ்சு சாறு பூசி ஒப்பனை செய்தது போல் இருந்தது. இவ்வாறு பூமிதேவியை பற்றி சுவாமி வேதாந்த தேசிகர் பூஸ்துதியில் விளக்குகிறார். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.